ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி கந்தர் சஷ்டி வழிபாடு வந்து தொடங்குது. அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் ஆறு நாள், சனிக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்குமே இந்த கந்தர் சஷ்டி வழிபாடு. மொத்தம் ஆறு நாள் வந்து இந்த வழிபாடை வந்து நம்ம செய்யணும். அதாவது இந்த கந்தர் சஷ்டி வழிபாட்டை அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய மந்திரத்தை நீங்க சும்மா சொன்னாவே போதும். நீங்க வந்து விளக்கேத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை, இல்லை வந்து வழிபாட்டுல தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குளிக்க கூட அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு ஆறு முறை நீங்கள் வந்து முருகனை மனசார நினச்சி நீங்கள் வந்து உங்கள் வாயால் சொன்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். எப்பேற்பட்ட கடனாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட அவமானங்களாக இருக்கட்டும், அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். கடன் இருந்ததுன்னா கடன் அடைஞ்சிரும். அதேமாதிரி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உங்கள் வாழ்க்கையில் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. நாளைக்கு வந்து ரொம்ப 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 ஒரு அதிர்ஷ்டமான நாள். அதாவது நாளைக்கு வந்து தேதியும் ரெண்டு, நாளைக்கு வந்து நவம்பர் மாதம், அதாவது நவம்பர் மாதம்ன்றது பதினோராவது மாதம். அந்த ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா அதுவும் ரெண்டு. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் ஒரு ரெண்டு ரெண்டு வருது. நாளைக்கு வந்து இந்த ட்ரிபிள் டூ மேஜிக் டே, அதாவது ஒரு அதிர்ஷ்டமான நாள். இந்த ஒரே எண்கள் வந்து வரிசையாக வர்றது ரொம்ப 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 அதிர்ஷ்டமான நாள். ஏஞ்சல் டேன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேவதைகளுடைய நாள். அப்படிப்பட்ட இந்த மேஜிக் டே, இந்த அதிர்ஷ்ட நாளில் வந்து இந்த கந்தர் சஷ்டி வழிபாடு வர்றது ரொம்ப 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 விசேஷம். நான் சொல்ற இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு ஆறு முறை நீங்கள் வந்து இந்த சனிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்குமே சொல்லுங்க. அதுக்கடுத்து தினமும் சொல்லுங்களா. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு வீடு வாங்க போனாலும் சரி, நிலம் வாங்க போனாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆறு முறை சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணுமோ கேளுங்க, அதில் பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும்லாம் நீ பெரிய பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க. மந்திரத்தை வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாதுங்க. உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் மந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இந்த உலகத்துல எத்தனையோ பொருட்களை நம்ம விலை கொடுத்து வாங்கிக்கலாம், பணம் போட்டு வாங்கிக்கலாம். ஆனால் மந்திரத்தை வந்து நம்ம பணம் போட்டு வாங்க முடியாது. இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான், இறைவனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெரிய கோடீஸ்வரனா மாற போறீங்கன்னா அந்த நல்ல நேரம் வந்தால் மட்டும்தான் இந்த மந்திரங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். நான் சொல்கிற மந்திரத்தை தினமும் ஒரு ஆறு முறை சொல்லுங்க. நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் விளக்கேத்தி தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, பூஜை பண்ணி தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வாயால் முருகனை மனசார நினச்சி சொல்லுங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம எப்பயாவது வந்து நஷ்டப்பட்டிருக்கும் போது, எப்பயாவது கடன் பட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாத போன போது, இல்லை நம்ம குடும்பத்திலே ஏதோ ஒரு சில குறைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாமே வந்து இந்த சொந்தக்காரங்களை வந்து அதை வந்து சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஒரு கடனாளியாக இருந்தாவோ, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு குழந்தை, இப்போ வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கலாம், அதை சொல்லி சொல்லி சந்தோஷ சந்தோஷப்படுவாங்க. அதை சொல்லி சொல்லி கே கேலி கிண்டல் பண்ணுவாங்க. இல்லை கடன் வாங்கிட்டு ரொம்ப கடனாளியாக மாறிட்டோம்னா மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் சொந்தக்காரங்க எப்படா நம்ம வீட்டில் ஏதாவது நடக்குன்ற மாதிரி, அதாவது கண்கொத்தி பாம்பா அவங்க வந்து அப்படியே காத்துன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அவமானங்கள்லாம் நீங்கள் ஒருவேளை நம்ம யாராவது பட்டிருந்தா நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். ஏன்னா சரியான ரிவெஞ்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதெல்லாம் நம்பர் ஒன்னா நமக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். ஒருத்தவங்க வாழ்க்கையில ரொம்ப என்ன சொல்றது, சொந்தக்காரங்களால ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டு அதுக்கடுத்து அவங்க மீண்டு எழுந்து வந்து இன்னைக்கு பெரிய ஆளா இருக்காங்க. சரிங்களா? எல்லாமே முருகனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் நடந்து முருகனுடைய பரிபூர்ண அருளாசியால பெஸ்டா கிடைச்சது அவங்களுக்கு எல்லாமே. அதாவது ஒரு சொந்தக்காரங்க தான் அவங்க. அதில் வந்து சொந்தக்காரங்க ஒரு ஏழை பையன் தான் அவன். அதாவது ஏழை குடும்பம் தான். அதில் ஒரு பையன் நல்ல முறையில் படித்து, காலேஜில் நல்ல முறையில் படித்து அவனோட திறமையால் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை வாங்கிட்டான். வேலை வாங்கினதான் அவன் கிட்டத்தட்ட ஒரு வேலை வாங்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி எழுபதாயிரம் ஆகிட்டுது அவன் சம்பளம் சம்பளம் ஏற்றுது. அதுக்கடுத்து அவனுக்கு பெண் பார்த்தாங்க. அதேமாரி அந்த பொண்ணு நல்ல வசதியான குடும்பம், நல்ல பணக்கார குடும்பம். அது பொண்ணு வந்து நல்ல சம்பளம் வாங்குது, அதுவும் சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுது. இவனுக்கு பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. பொண்ணு வீட்டில் ரொம்ப பணக்காரங்க. இவன் வந்து ஏழை தான், பட் ஆனால் பையன் நல்ல பையன், வேலையில் இருக்கான், நல்ல வேலையில் இருக்கான் அப்படின்ற மாதிரி பொண்ணு கொடுக்குறாங்க. பொண்ணு வேலையில் இருக்குது, பொண்ணு வீட்டில் பணக்காரங்க. தடபுடலா காரு அது இதுன்னு வாங்கி சும்மா அசைத்திட்டாங்க அவங்க வீட்டில். அசைத்தி நல்ல முறையில் நல்ல சீர்லாம் அதிகமாக செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பையனோட சொந்தக்காரங்களாம் அந்த அளவுக்கு வசதி கிடையாது. ஆனால் அவங்களால இதை பொறுக்கவும் முடியல. அந்த பையன் நல்ல வேலையில் இருக்கான், பொண்ணு நல்ல வேலையில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சமே அவங்களுடைய ரெண்டு பேர் சம்பளத்தையும் சேர்த்தா ஒன்றரை லட்சம் வருது மாதம். பொண்ணு வீட்டில் பெரிய பணக்காரங்க, காரு அது இதுன்னு சும்மா தடபுடலாக வாங்கி அசைத்திட்டாங்க அப்படின்னு வந்து இதுக்கு மேலே அவங்க நல்லா பெரிய பணக்காரங்களாக வந்துருவாங்கன்ற ஒரு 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 வைத்தெரிச்சல் எல்லா சொந்தக்காரங்களுக்கும் அப்படி இருக்குது. இவங்க கல்யாணம் நடந்து முடிஞ்சதுமே குழந்தை உண்டாயிட்டுது. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் வேலையில் இருக்கோம், நம்ம இப்பயே குழந்தைய பெற்றுன்னு நம்ம கஷ்டப்பட வேணாம், நம்ம ஒரு நாலஞ்சு வருஷம் நல்லா ஜாலியாக இருப்போம், அதேமாரி பணத்தையும் நம்ம சேமிப்போம், நம்ம நம்ம தேவையான அளவுக்கு பணத்தை சேமித்த பிறகு நம்ம வந்து குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்து குழந்தைய தவிர்த்திடுறாங்க. குழந்தை வேணான்னு முடிவு பண்ணிடுறாங்க. மூணு முறை குழந்தை உண்டாவது, மூணு முறையும் அதை தவிர்த்திடுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது. அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாம் கேட்குறாங்க, என்ன பண்ண விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையா? இல்லை, நாங்கள் வந்து தள்ளி போட்டுட்டோம், நாங்கள் சம்பாதிச்ச பிறகு நல்ல முறையில் செட்டில் ஆன பிறகு தான் குழந்தை பெற்றுலான்னு இருக்கோம், இப்போயே குழந்தை பெற்றுன்னு கஷ்டப்பட விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. அதுக்கடுத்தது நான் கோடி கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாங்க வராங்க, கோடி கணக்கில் சம்பாதிச்ச பிறகு அதுக்கடுத்து குழந்தைக்கு முயற்சி பண்ணால் குழந்தை பிறக்கலை. அதுக்கடுத்து இதெல்லாம் சொந்தக்காரங்களெல்லாம் தெரிய வருது. அதுக்கடுத்து என்ன பண்ணுதுன்னா, அந்த பொண்ணு வேலையை விட்டே நின்றுடுது. நின்றுட்டு முதல்ல குழந்தைய பெற்றுக்குன்னு தான் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க, இது பண்ணல. ஹாஸ்பிட்டல்லாம் ஏறி இறங்குறாங்க, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, ஒன்றுமே இது பண்ணல, முடியல. அதுக்கடுத்து முருகனுடைய இந்த மந்திரத்தை வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு ஆறு முறை தினமும் சொல்லுது. அந்த பொண்ணுக்கு குழந்தை உண்டாகி ஆண் குழந்தை பிறந்து அது அதுக்கடுத்தது வந்து அவருக்கு அவருக்கும் வேலை போயிடுது. இந்த பொண்ணு வந்து குழந்தையால வேலை விட்டுது, அவருக்கும் வேலை போயிடுது. அதுக்கடுத்து வந்து ரொம்ப வறுமையில் வாடுறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து தவறி கீழே விழுந்து, பைக்கில் போகும்போது தவறி கீழே விழுந்து கையில் வேற ஃப்ராக்சர் ஆகிடுது. இதெல்லாம் வந்து சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்துட்டு இவங்களை ரொம்ப பரிதாபமாக பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷம். அதுக்கடுத்தது அந்த பொண்ணு வந்து இந்த மந்திரத்தை சொல்லுது. இந்த மந்திரம் என்னன்னா, ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாஷ்டரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. இதை வந்து தினமும் ஒரு ஆறு முறை சொல்லுங்க. நீங்க டெய்லியும் சொல்லலாம், உங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி வந்து குவியும். அதுக்கடுத்து இந்த பொண்ணு வந்து சொல்லி ஒரு பத்து நாள்லயே குழந்தை தங்கிடுது. குழந்தை தங்கிடுது. முருகா உன்ன மாதிரியே எனக்கு குழந்தை பிறக்கணும், உன் பேரே வைக்கிறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரியே குழந்தை வந்து பையன் அப்படியே அழகாக அச்சு அசல் முருகன் மாதிரியே பிறக்குது. அதுக்கடுத்து முருகன் பேரே வைக்கிறாங்க. அந்த குழந்தை அந்த குழந்தை உண்டாயிட்டதுமே அவருக்கு வேலையும் கிடச்சிடுது. சரிங்களா? அவருக்கும் வேலை போயிட்டுது, வேலையும் நல்ல வேலை கிடைக்குது. அதுக்கடுத்து குழந்தை பிறந்ததுமே அந்த அவங்க மேலே எல்லாருமே இது பரிதாபப்பட்டாங்க இல்லையா, பாவம் அந்த மாதிரி குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வேலையும் போயிட்டுது ரெண்டு பேருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பரிதாபம் இது இறக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா, சந்தோஷப்பட்டாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே சரியாயிட்டுது. அதுக்கடுத்து வந்து அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் வந்து அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து புதுசாக கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்னதாக சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னும் பல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி அமெரிக்காவிலே இருக்குது. ரெண்டு பேருமே அவங்க கம்பெனியில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு மாதமே பல கோடியை வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு குழந்தை இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது பொண்ணு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து அவங்கள யார் யார் கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்கள பற்றி இவங்களுக்கு இவங்களை இவங்களுக்கு வந்து நினைக்க கூட நேரம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வருமானம் முக்கியம், அந்த அளவுக்கு பிஸியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனா கூட நமக்கு நேரம் முக்கியமாச்சு, நமக்கு இந்தந்த வேலைலாம் இருக்கா அப்படின்ட்டு சும்மா அப்படி போய் தலையை காட்டி ஓடியாந்துடுறாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளைக்கே பல லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய ஏற்றத்தை, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுத்தவர் தான் முருக கடவுள். அப்படிப்பட்ட இந்த சஷ்டி விரத வழிபாட்டு அன்னையிலேருந்து நீங்கள் இந்த மந்திரத்தை தினமும் ஒரு ஆறு முறை சொல்லுங்கள். குளிக்கணும்னு அவசியம் இல்லை, பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை, விளக்கேற்றி தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மனசில் நினச்சி முருகனை முழு மனதோட நினச்சின்னு சொல்லுங்கள். அவர் நீங்கள் எங்கேருந்து அந்த மந்திரம் சொன்னாலும், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அங்கேருந்து உங்களை திரும்பி பார்ப்பார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுப்பாரு. அதேமாரியே இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வேலை கிடைக்காம இருக்குது பார்த்தீங்களா? எத்தனை பேர் வேலை தேடிக்கணும் பல வருஷமாக வேலை எல்லாம் கிடைக்காம இருக்கணும்ல, அவனுக்கு இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு உடனே வேலை கிடைச்சிருக்கு டக்குன்னு. அதாவது இப்போ ஒரு பையன் ஒரு கம்பெனிக்கு போகிறான்னு வச்சுக்க, அந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகிறான், அவனுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்க, அதை விட பெஸ்ட்டாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு பையன் என்ன பண்ணான், ஃபஸ்ட்டு ஒரு மூணு கம்பெனிக்கு போய் அட்டன் பண்ணான், கிடைக்கல. நாலாவது கம்பெனி அட்டன் பண்ணால் கிடைச்சிட்டுது. அந்த நாலாவது கம்பெனின்றது பெரிய கம்பெனி, பெரிய கம்பெனி, சம்பளம்லாம் பன்மடங்கு அதிகம். ஏன் தெரியுங்களா? முருகன் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோதிப்பார், ஆனால் கொடுக்கறத பெஸ்ட்டாக கொடுப்பாரு. நீங்களே அரண்டு போயிடுவீங்க. உங்களுடைய வருமானம் ஐந்து மடங்கு, பத்து மடங்கு, இருபது மடங்கு, முப்பது மடங்குன்னு மிகப்பெரிய லெவலில் உங்கள் வருமானம் வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய திருப்பு முனை வரும். எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணம் உங்கள் வாழ்க்கையில் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்குற மாதிரி, அண்ணாந்து பார்க்குற மாதிரி, ஆச்சரியப்படுற மாதிரி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும், சின்ன ஒரு முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.